நிர்வாகிகள், மாநில மாவட்ட முகாம் இன்னும் பல்வேறு ஜனநாயக சக்திகளும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்த வருகை தந்த அந்த வகையில் அனைவரையும் வருக வருக என வரவேற்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்த நாள் இன்றைக்கு நாடு முழுக்க, குறிப்பாக ஐநா சபையிலேயே அம்பேத்கருக்கு படத்தை வைத்து திறக்கக்கூடிய அளவிற்கு அறிவாற்றல் மிக்க தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம்.
Live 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 live.
ஆகவே அவருடைய வழியில் இன்றைக்கு அவருடைய வழித்தோன்றலாக ஒரு வாழும் அம்பேத்கராக நமது தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கொள்கைகளை, அவருடைய சித்தாந்தத்தை ஒரு இம்மியளவு கூட மாறாமல் சனாதன சங்கிகள் எல்லாம் அவருக்கு எத்தனையோ வாய்ப்புகளை அமைச்சராக்குகிறோம், உங்களை பெரிய இடத்திலே அமர வைக்கிறோம், பெரிய பொறுப்புகளை தருகிறோம் என்றெல்லாம் ஆசை வார்த்தைகள் கூறிய போதும் கூட, மற்ற தலித் தலைவர்கள் எல்லாம் அடிபணிந்து போன நிலையிலும் கூட இன்றைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசாய் ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒற்றை தலைவனாய் இன்றைக்கு நமக்கெல்லாம் குரல் கொடுத்து நாம் தலைநிமிர்ந்து நடக்க காரணமாக இருந்து கொண்டிருக்கிற அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய ஆணையை ஏற்று இன்றைக்கு நாடு முழுக்க நீலச்சட்டை பேரணியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வை முடித்துவிட்டு திருவண்ணாமலையிலே நீலச்சட்டை பேரணியை கலந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் அக்கா வளர்மதி அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். ஒன்றிய செயலாளர் அவர்களும் மாவட்ட செயலாளர் அவர்களும்
சைலன்ஸ். கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்கப்பா.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு, அன்னை மீனம்மாளுக்கு,
பெரியாருக்கு, அன்னை மீனம்மாளுக்கு,
இரட்டை மாலை சீனிவாசனுக்கு,
இரட்டை மாலை சீனிவாசனுக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
MC ராசாவுக்கு,
MC ராசாவுக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல,
இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல.
புரட்சியாளர் அம்பேத்கரின்,
புரட்சியாளர் அம்பேத்கரின்,
புரட்சியாளர் அம்பேத்கரின்
புரட்சியாளர் அம்பேத்கரின்
கொள்கை வாரிசு நாங்கள்.
கொள்கை வாரிசு நாங்கள்.
கொள்கை வாரிசு நாங்கள்.
கொள்கை வாரிசு நாங்கள்.
தலைவர் எழுச்சி தமிழரின் போர்ப்படை நாங்கள். தலைவர் எழுச்சி தமிழரின் போர்ப்படை நாங்கள். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு போரினிலே,
சாதி ஒழிப்பு போரினிலே,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இப்பொழுது முன்னணி நிர்வாகியும் முன்னாள் ஒன்றிய செயலாளரும் இன்றைக்கு நமக்கு சிறந்த முறையில் ஆலோசனை வழங்கி இந்த நிகழ்வையெல்லாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எங்கள் மூத்த முன்னோடி அண்ணன் தங்கராஜ் அவர்களை ஒரே வார்த்தையில் புரட்சியாளரை போற்றி புகழுமாறு அன்போடு கேட்டு வருக வருக வரவேற்கிறோம்.
தம்பி தம்பி
எழுச்சி மிகு அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவை சீர சிறப்பாக கொண்டாடி இருக்கும் நமது மைய மாவட்ட செயலாளர் வளர்மதி அக்கா அவர்களுக்கும், ஆற்றல் மிகு ஒன்றிய செயலாளர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும், பெருந்திரளாக கலந்திருக்கிற நம் தோழர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவை மக்கள் எல்லோரும் அறிவு தினமாக கொண்டாடி அரசியல் பாதையிலே அதிகார வெல்ல பயணத்தை நோக்கி செல்வோம் என்று வாய்ப்பு கூறி விடைபெறுகிறேன்.
விவசாய பாதுகாப்பு இயக்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் செல்வமணி அவர்களை பேச அழைக்கிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கருடைய 135வது பிறந்தநாளை முன்னிட்டு நம்முடைய களப்பணியில் களப்போராளி அக்கா வளர்மதி அவர்களுடைய தலைமையில் இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பிறந்தநாள் விழா என்பது நம்முடைய அரசியல் அதிகாரம் பெற்ற அங்கீகாரம் பெற்ற பான சின்னமான இந்த சின்னத்தை மனதில் வைத்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவாளை கொண்டாடி கொண்டிருக்கிற தருணத்தில் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி.
தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் செல்லூர் சங்கர் அவர்கள் ஒரு வார்த்தையில் புரட்சியாளர் போற்றி புகழ்வார். புரட்சியாளர்
ரெண்டு வார்த்தை சொல்லு.
மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் பூவழகி அவர்கள் உரையாற்றுவார்.
ஒன்றிய துணைச் செயலாளர்
ஒரு டீச்சரை ஒரு டீச்சரு
எல்லாமே ஐடியான்னு சொல்லலாம்.
பேசுங்க.
ஏப்ரல் 14 புரட்சியாளர் அம்பேத்கர் திருநாளை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கையை கீழே விடுங்க.
பேரணிக்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று நன்றி கூறி.
ஜெய் பீம் சொல்லுங்க. ஜெய் பீம்.
இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அக்கா செல்வி அவர்கள் கிட்ட ஒரு
அடிச்சு விடணும். வேணாம் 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 வேணாம், லைவ் போயிட்டு இருக்கணும். மோர்
இங்க வை, இங்க வை. ஒன்றிய செயலாளர் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் இங்கு உரையாற்றுவார்.
புரட்சியாளர் அகவை 134 முடித்து 135 அடி எடுத்து வைத்திருக்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நன்றி கூறிக்கொண்டும், புரட்சியாளர் அம்பேத்கரின் பெண் உரிமை போராளியாக போராடி கொண்டிருக்கின்ற அக்கா வளர்மதி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று கலசபாக்கம் ஒன்றியத்தில் மகளிர் வெற்றி விழாவை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த அக்காவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நில உரிமை மீட்பு இயக்கத்தினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் தோழர் மணிகண்டன் அவர்கள்
உறக்க பேசு.
இந்த நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அம்மா அவர்களை வணங்கி, மற்ற ஏனைய பொறுப்பாளர்களை வணங்கி, நம்மளையெல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான பெருந்தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய செம்மாந்த வீர வணக்கத்தினை செலுத்தி வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
அமைதியா இருக்கணும்.
மாவட்ட துணை அமைப்பாளர் தோழர் சிவகுமார் அவர்கள்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, ஒன்றும் கேட்க மாட்டேங்குது.
அனைவருக்கும்
ஒரே இப்போ சவுண்டாக பேசுங்க, லைவ் போயிட்டு இருக்கு, சவுண்டாக பேசுங்க,
மாவட்ட செயலாளர் அக்கா வளர்மதி அவர்களை அன்போடு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
சவுண்டாக பேசுங்கக்கா, லைவ் போயிட்டு இருக்கு.
அனைவருக்கும் காலை வணக்கம். மகிழ்ச்சியான நாள். புரட்சியாளர் நமக்காக தோன்றிய இந்த நாள். மகத்தான பேரறிவாளர், சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட மக்களுக்காக சட்டத்தை இயற்றியவர். இந்த நாளிலே சமத்துவமாக ஒவ்வொரு இடங்களிலும் நாடு முழுதுமாக அவருடைய பிறந்த நாளை மகத்தான ஒரு நாளாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
வெளிச்சம்
இந்த நாளில் ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால், இந்த வருடத்தில் விசிக அங்கீகாரம் அந்த ஒரு நாம் வருடமாக வருடம் இருக்கிறது. அது மிக மகிழ்ச்சி. புரட்சியாளரின் தொடர்ச்சியாளர் வாழும் அம்பேத்கர் எழுச்சி தமிழர் அவர்கள் அங்குலம் அங்குலமாக இந்த கட்சிகளை வளர்த்து கடுமையாக உழைத்து அங்கீகாரம் பெற்றிருக்கின்றார். வான சின்னத்திலே வெற்றி பெற்று இந்த மகத்தான இந்த நாளிலே அவர்கள் பேரணியாகவும் நடத்த உறுதிமொழி எடுக்கவும் சொல்லியிருக்கிறார். புரட்சியாளர் அவர்கள் சாதாரணமாக கடந்து வரவில்லை. அவர்கள் குடும்பங்களை இழந்து அவர் லண்டனில் படிக்கும் போதும் அவருடைய குழந்தை இறந்து கூட அவர் எடுத்துக்கொள்ளாமல் ஏழை எளிய மக்களுக்கு நம்மை விட்டா யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தோடு அவர் சட்டம் எழுதியவர். இப்ப அன்பு சகோதரி சொன்னது போல மகளிருக்காக அவர் அநேக சட்டங்களை எழுதியவர். சொத்து உரிமைக்காகவும் படிப்பிற்காகவும் அந்த 8 8 மணி நேரம் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தில் தான் அனைத்து தலைவர்களும் உருவாக்கப்படுகிறார்கள். இப்ப நம்ம எல்லாரும் நம்ம தலைவர் கவுன்சிலர் எல்லாருமே சொல்லிட்டோம். 100 எம்எல்ஏன்னு சொன்னா 18 எம்எல்ஏ எஸ்சியா, 100 கவுன்சிலரு மொத்தமா இருக்கிறாங்க சொன்னா அதுல 18 கவுன்சிலர் எஸ்சியா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வந்தவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய வழிகளில் எப்பொழுதுமே எழுச்சி தமிழர் யாருக்கும் அஞ்சா நெஞ்சாக இருந்து யாருக்கும் அடிபணியாமல் ஒரு மாமனிதராக தேசிய லெவல் தேசிய தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற 140 மாவட்ட செயலாளர்களை அறிவிக்கும் போது 14 பெண்களை மாவட்ட செயலாளராக அறிவித்த என் தாய் சிறுத்தைக்கு இந்த இடங்களிலே நாங்கள் நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். பெண்களுக்கு மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட மக்களுக்காகவும் போராடி கொண்டிருக்கின்ற அனைத்து சமூகத்திற்காகவும் போராடி கொண்டிருக்கின்ற மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை இந்த இடத்திலே நாங்கள் மகிழ்ச்சியோடு அவரை நாங்கள் போற்றுகிறோம். அவருடைய பாதையில் நாங்கள் எப்பொழுதும் இருப்போம் என்று இந்த இடங்களிலே நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
புத்தரை நாம் எடுத்துக்கொண்டால் அன்பே போற்றி, அறமே போற்றி, அறிவே போற்றி என்று சொல்வார்கள். அந்த அன்பு, அறம் இது எல்லாமே ஒருங்கிணைத்து ஒரு மனிதனை உருவாக்கப்படுகிறது. தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருப்பார்கள், சுயமரியாதையும் பகுத்தறிவும் இரண்டு கண்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு சுயமரியாதையும் பகுத்தறிவும் இரண்டு கண்கள் என்று சொன்னால் நமக்கு எப்படி ஒரு இடது ஒரு வலது கை இருக்குது, அந்த மாதிரிதான். அப்படியெல்லாம் பயணித்து இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு தியாகத்துக்காகவும் எத்தனை பேர் உயிர் நீத்திருக்கிறார்கள். இந்த நாளிலே ரொம்ப நேரம் பேசணும்னா வேண்டாம், எல்லாம் வெயில்ல நிக்கிறோம். இந்த மாநாடை பத்தி என் அன்பு சகோதரர் பேசினார். இந்த மாநாட்டில் நாங்கள் பட்ட கஷ்டங்கள், போராட்டங்கள் மிகையாகாது. இருந்தாலும் ஒரு பெண்ணாக என்ன நினைக்காமல், ஒரு பெண் என்றால் அவங்களை ஒரு போராளி என்ற அந்த தேதி அறிவித்த என் தலைவருக்கு நான் தலை வணங்குகிறேன். 1000 தடைகள் இருந்தாலும் அதை உடைத்து இந்த தென்பள்ளிப்பட்டியில் அந்த மாநாட்டை நடத்துவதற்கு எங்களுக்கு தேதி அளித்த எங்களுடைய தலைவருக்கு மீண்டும் நன்றி செலுத்துகிறோம். அதே போல் அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி முடித்தது மட்டுமல்ல, பிப்ரவரி 26 செங்கத்துக்கு அவர் சிலை திறக்க வருகிறார். மார்ச் 29 தென்பள்ளிப்பட்டில் மாநாட்டுக்காக வருகிறார். ஏப்ரல் 10ஆம் தேதி இனாம் காலனிலே தூக்கப்பட்டிருந்த அந்த நூலகத்துக்காகவும் படிப்பத்துக்காகவும் வருகிறார். ஒவ்வொரு மாதமாக கடந்து கொண்டு வந்தார். ஜனவரில தான் இல்லை, அது 3 மாசத்துல வந்துட்டார் தலைவர். திருவண்ணாமலை வருகிறார் என்றால் கட்சி இங்கே வளர்கிறது என்றுதான் அதுக்கு அர்த்தம். அதுக்கு முன்னணி தோழர்களும் பெண்களும் ஆண்களும் வருங்கால இளைஞர்களும் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொண்டு கட்சியை விட்டு கொடுக்காம 1000 காழ்ப்புணர்ச்சி இருந்தாலும் தலைவர் அவரை மட்டும் பார்த்தா போதும். தலைவர் மட்டும் பார்த்தாலே நமக்கு அந்த புரிதல் வந்துடும். மத்த கட்சி நம்மள ஒரு மாதிரி பேசுற மாதிரி வேண்டாம். நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் எங்களுக்கு. இதுல நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க எல்லாருமே உழைச்சிருக்கீங்க இந்த மாநாட்டுக்காக. நாங்க தனித்தனியா சொல்ல, எல்லாருமே இந்த பகுதியில எல்லாருமே உழைச்சிருக்கீங்க. உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய பெருமை. என்னை தனியே தலைவர் கூட்டு போயிட்டு காந்தி நகர் பேசும்போது நீங்க இதெல்லாம் எப்படி கலந்து இங்க ஏதாவது தெரியுது, இதுதான் உண்மையான விஷயம். ஆனா நான் நல்லபடியா முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதே போல நீங்க 15 நாள் உடனே நீங்க நூலகத்தை திறக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அது ஊரோட ஒற்றுமை. சொன்னாங்கன்னா கூட்டம் இவ்வளவுதான். மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட மீண்டும் உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் கடமைப்பட்டுக்கிறேன். எனக்காக மட்டுமல்ல, கட்சிக்காக உழைத்திருக்கீங்க. நாங்க கூப்பிடும் போதெல்லாம் ஓடோடி இந்த மாதிரி வந்து நின்றிருக்கீங்க. என்னுடைய நன்றியை வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, எந்த நிகழ்வை தொடங்கினாலும் எறும்பை விட சுறுசுறுப்பாகவும் தேனியை விட ரொம்ப கொள்கை உறுதியோடவும் களப்பணியாற்றி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் கோபிநாத் அவர்களை நன்றி கூற அழைக்கிறேன்.
வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
ஓகே ஓகே விடுங்க.
இந்த நிகழ்வு வந்து ஒருங்கிணைச்சது வந்து தம்பி கோபி தான்.
கோபியனுடைய நண்பர்கள் அவர்கள் தான் வந்து நிகழ்வு
கோபி அவர்கள் நண்பர்கள், மாநாட்டின் குழு தலைவர்கள் அவர்கள் எல்லாம் இந்த இடத்துல உண்மையில தலைவர்கிட்ட சொல்லும் போது தலைவர் அப்படியே மகிழ்ச்சி அடைஞ்சாரு.
இந்த நிகழ்வை வந்து நடத்தணுன்றதுக்கோசம் ஒரே குறிக்கோள்.
அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் பழம் வாங்க. கொஞ்சம் போனா அப்படியே போட்டோ எடுக்கிறேன்.
இந்த பக்கம் அந்த பக்கம் இரு.
இரு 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 இரு, ஒத்துற ஒத்துறா ஒத்துறா, இரு இரு. சாமதிக்கா பெண்களுக்கு எடுத்து பெண்களுக்கு எடுத்து கொடு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீங்க போய் கொடுங்க போங்க. நீங்க வாங்கப்பா, வாங்க, அப்படி வாங்க, வாங்க, அப்படி வாங்க. போனா வாங்கி போனா போனா.
இருக்க வழி
அது அண்டி
ஒரு போட்டாங்க. எங்கேயும் அடிக்க எல்லாரும் ஒரே டைம்.
நான் கையெழுத்து போற மாதிரி இருக்கிறேன், தனியா ஒண்ணு எடுத்துறியா?
ஓகே, போலாம் போலாம்.
வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறேன்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கும்பலாக பண்ண எப்படி பண்றது?
இது ரெண்டு பேரும்
என்ன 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 அம்மா, அந்த பக்கம் போம்மா, அந்த பக்கம் போம்மா. நில்லுப்பா நில்லுப்பா. ஓகேண்ணா ஓகேண்ணா, வந்துருங்கண்ணா. என்ன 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 ஒரு நிமிஷம் அப்படியே மீண்டை கொடுங்க, ஸ்டில்லு கொடுங்க. ஃபோட்டோ தெரியல, அம்பேத்கர் photo. Okay okay okay. கையில் இல்லை, கை வேற என்ன பண்ண, வேற என்ன பண்ண, ரெண்டு கையில் ஃபோன். இரு ஒரு நிமிஷம் இரு.
கிளம்பு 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 கிளம்பு.
நண்பா நண்பா, வெளிச்சி டிவிக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் பேசிடுங்க, நின்று கும்பலாக பேசிடுங்க.
நிர்வாகிகள்.